என் அன்பு tamil சொந்தங்களே, மூலிகை பாசறை சேனலிருந்து உங்களை தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பு கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை முதலாவது வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இன்றைக்கி பார்க்கும் பொழுது நம்ம உடம்புல வந்து அநேக நச்சுக்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த நச்சு கழிவுகள் உடம்புல தங்குறது தான் சின்ன நோயிலேருந்து புற்றுநோய் வரலும் எனக்கு நமக்கு இன்றைக்கி பார்க்குறோம். அந்த நோய்கள் நமக்கு உருவாகுதுன்னு பார்க்குறோம். அந்த நச்சு கழிவுகளால் குறிப்பாக அதிகமாக தோல் பாதிக்கப்படும், சிறுநீரகங்கள் பாதிக்கப்படும். அப்புறம் பார்க்கும்போது உடம்பு வந்து அதிகமாக உஷ்ணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். குறிப்பாக கோடை காலத்தில் பார்க்கும்பொழுது இந்த நீர் சுருக்குனால யூரின் போகும்போது அப்படி கடு கடு கடுன்னு கடுக்காக இருக்கும், சிறுநீரகங்கள் கல் உருவாகும்னு சொல்லி பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வெட்டை சூடு இன்றைக்கி இருக்குது. காரணம், தவறான பாலியல் உறவுகள் மூலமாக ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் வெட்டை சூடில் நிறைய பிரச்சனை பாதிக்கப்படுறாங்க. இது எல்லாத்துக்கும் மிக ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. குறிப்பாக மற்ற மூலிகைகள் எடுக்கும் பொழுது, மற்ற மருந்துகள் எடுக்கும் பொழுது, இந்த மூலிகைகள் எடுக்கும் பொழுது மிக ஒரு அற்புதமான குணமாகும் சொல்லி பார்க்கணும். பார்க்கும்போது சர்வரோக நிவாரணி சிந்தாமணி குளிகை, சர்வரோக நிவாரணி சிந்தாமணி குளிகைன்னு இது சொல்லுவாங்க. இது சாப்பிடும் பொழுது என்ன ஆகும்னா, முதலாவது வந்து ரத்தம் சுத்தமடையும், உடலில் ஏற்படக்கூடிய வெப்பத்தை வந்து தணிக்கும். ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அந்த வெப்ப உணவுகளை தணிக்கும்னு சொல்லி பார்க்குறோம். குறிப்பாக தோல் அரிப்பு, தோல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குணமாகும் சொல்லி பார்க்குறோம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய உடல் சூடுனாலையும் இந்த வெட்டை சூடுனாலையும் அவங்க சிறுநீர் கழிக்கும் பொழுது அப்படியே கடு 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 கடுன்னு வரும் அவங்களுக்கு. அதாவது எவ்வளோ தண்ணி குடித்தாலும் அந்த சிறுநீர்ன்றது மஞ்சள் கலரில் ஒரு எரிச்சலோட ஒரு நாற்றத்தோட கடுக்கடுப்பாக வரும்னு சொல்லி பார்க்குறோம். நீர் சுருக்கு, நீர் குத்தல்னு கூட சொல்லுவாங்க. தண்ணி குடிக்கிற அளவுக்கு போதும் அளவுக்கு சிறுநீர் வெளியேறாது. அதை இந்த குளிகை அற்புதமாக குணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய அந்த கர்ப்பப்பைக்கு கர்ப்பப்பையிலையும் பெண் உறுப்பிலையும் ஏற்படக்கூடிய நமைச்சலையும் எரிச்சலையும் குணமாக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கும் சிறுநீர் துவாரத்தில் ஆண்குறியோட நுனி பகுதியில் அந்த வெட்டை சூடுனால் ஏற்படக்கூடிய அந்த புண்கள் இதை குணமாக்கும் சொல்லி பார்க்கணும். ஆரம்ப கட்டத்தில் குறிப்பாக ரெண்டுலேருந்து மூணு எம்எம் இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களை மிக அற்புதமாக குணமாகும். இந்த சூடு பிரச்சனையினால், உடல் சூடுனால ஆண்களுக்கு கனவுலையும் தூக்கத்திலையும் என்ன ஆகுதுன்னா அந்த விந்து கழிதம் சொல்லக்கூடிய சொப்பன கழிதத்தை மிக அற்புதமாக குணமாகும் சொல்லி பார்க்குறோம். சரும அரிப்புக்கு, அதாவது பார்க்கும்போது நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள், நம்ம ரத்தம் மாசடைஞ்சிருக்கிறனால, ரத்தத்தில் அதிகமாக டாக்ஸின் இருக்கிறனால உடம்புல அரிப்பு ஏற்படும், ரேசஸ் ஏற்படும். அதை வந்து இந்த சர்வரோக சிந்தாமணி குளிகை மிக அற்புதமாக குணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். எந்த வித பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உடல் கழிவுகளை வெளியேற்றுறதுலையும் சிறுநீரக பிரச்சனைகள் குறிப்பாக பார்க்கும்போது அநேகருக்கு பார்க்கும்போது யூரிக் ஆசிடு, யூரியா, கிரியேட்டின்லாம் வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. காரணம் அவங்களுடைய உணவுகள், உணவில் அதிகமாக உப்பு, தண்ணி சரியாக குடிக்காகிறது, மதுபான பழக்கங்கள், சர்க்கரை நோய்க்கும் பிபிக்கும் அநேக நிறைய மருந்துகள் எடுப்பாங்க. ஸ்டீராய்டு மருந்து எடுக்கும் பொழுது அந்த சிறுநீரகம் என்ன பண்ணுதுன்னா அதிக அளவுக்கு பாதிக்கப்பட்டு அந்த உணவுகள், அது குறிப்பாக வந்து உப்பை வெளியேற்ற முடியாதனால அந்த கிரியேட்டின், யூரிக் ஆசிட், யூரியா அதிகமாகும் போது ஆரம்ப கட்டத்தில் இருக்கும் பொழுது, அதாவது நமக்கு ஒரு நார்மல் ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நார்மல் ரேஞ்சிலேருந்து பத்து பர்சன்ட் அல்லது பதினஞ்சு பர்சன்ட் அதிகமாக இருக்கும் பொழுது இந்த மருந்தே உங்களுக்கு அந்த பிரச்சனை குணமாக்கும்னு சொல்லி பார்க்குறோம். மிக அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு குளிகை. நிறைய குறைஞ்சபட்சம் பார்க்கும்போது ஐம்பதுக்கு மேலே ஏற்பட்ட மூலிகைகளை கொண்டு இந்த குளிகை செய்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் ஆகும். ஆனால் அந்த அளவுக்கு உடம்புல நின்று வேலை செஞ்சு நான் சொன்ன எத்தனை பிரச்சனைகளையும் அற்புதமாக குணமாக்கக்கூடியதான் இந்த சர்வரோக நிவாரண சஞ்சீவி குளிகைன்னு சொல்லி பார்க்கணும், சிந்தாமணி குளிகைன்னு சொல்லி பார்க்கணும். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, எப்படிப்பட்ட வித்தியாச வித்தியாசமான நோய்கள் இன்றைக்கி நவீன காலத்தில் அதுக்கு புதுசு புதுசாக பேர் வச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நோய்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம சித்த மருத்துவத்திட்ட நீங்கள் உங்கள் ஊர் பகுதியில், உங்கள் வீட்டை வீட்டு பக்கம் அருகில் இருக்கிற இல்லை உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்களை போய் பாருங்கள். உங்கள் பிரச்சனையை சொல்லும் பொழுது பக்க விளைவுகள் இல்லாமல், அறுவை சிகிச்சைகள் இல்லாமல் எப்படிப்பட்ட நவீனமான புரிந்து கொள்ள முடியாத குணமாகாத நோய்களை கூட அற்புதமாக குணமாக்கி கொடுப்பாங்க இந்த சித்த மருத்துவம். அப்படிப்பட்ட மருத்துவம். ஏன்னா இதுக்கு எத்தனை ஆண்டுகள், எவ்வளோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்பாக இந்த மருத்துவம் இருந்துச்சுன்றது நமக்கு கணக்கிட முடியாது. நம்ம மண் சார்ந்த நம்முடைய பாரம்பரியமான நம்முடைய மருத்துவம் இது. நம்ம உடல் முழுக்க முழுக்க இயற்கையானது, மூலிகைகளும் முழுக்க முழுக்க இயற்கையானது. அப்போ இயற்கையோட இயற்கை சேரும் பொழுது எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் தீராத நோய்களை, எப்படிப்பட்டமான நோய்களையும் நுணுக்கமான நோய்களை கூட குணமாக்கக்கூடிய அற்புதமான மருத்துவம் தான் நம்முடைய சித்த மருத்துவம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.